காமதேவனுக்கு ஒரு காவியப் படைப்பு கஜுராகோ கலைக்கோவில்கள். உலகில் சுற்றுலாத் துறையில் முதன்மையாக விளங்கும் நாடுகளில் ஒன்றான இந்தியாவில் வானுயர்ந்த மலைகளில் உள்ள கோடை வாசஸ்தலங்கள், இயற்கை வனப்புமிக்க காடுகள், சரணாலயங்கள், எழில் கொஞ்சும் கடற்கரைகள், ஏரிகள், நீர்வீழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இல்லை என்றாலும், இங்குள்ள கோட்டை கொத்தளங்கள், காலத்தால் அழியாத கலைநயமிக்க சிற்பங்கள், வண்ண ஓவியங்கள், குகை கோவில்கள் ஆகியவையும் வெளிநாட்டினரையும் வெகுவாக கவர்ந்து இழுக்கிறது. மராட்டிய மாநிலத்தில் உள்ள அஜந்தா, எல்லோரா போலவே ஓவியக்கலை, சிற்பக்கலை, கட்டிடக்கலை ஆகியவற்றுக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள கஜுராகோ கலைக்கோவில்களும் புகழ் பெற்றவையாகும். இவை சந்தேல மன்னர்களால் காம தேவனுக்காக உருவாக்கப்பட்ட காவியப் படைப்பு ஆகும். சந்தேல மன்னர்கள் தங்களை தேவ வம்சத்தவர் என்று கூறிக் கொண்டு மத்திய பிரதேசத்தில் ஆட்சி செலுத்தியவர்கள். கல்வெட்டுக்களில் சந்திராத்ரேயர் என்னும் முனிவரின் மரபினர் என்று கூறப்பட்டு உள்ளது. பிரம்மாவின் மகனான அத்ரியோ என்பவரின் புதல்வரே சந்திராத்ரேயர் என்றும் புராணம் கூறுகிறது. சந்தேல மரபின் முதல் மன்னர்கள் வைணவர்களாகவும், அடுத்து வந்தவர்கள் சைவர்களாகவும், அடுத்தடுத்து வந்தவர்கள் சமணர், பௌத்தர்களாக விளங்கியிருக்கின்றனர். நம் தொண்டை மண்டலத்தில் பல்லவர்கள் ஆட்சி செய்த காலத்திலேயே சந்தேலர்கள் வடக்கில் இப்பகுதியில் செல்வாக்குடன் அரசாட்சியிருக்கிறார்கள். கஜுராகோவும் அதைச் சார்ந்துள்ள ஆலயங்களும் சந்தேல மரபினர் உருவாக்கியவை ஆகும். கஜுராகோ என்னும் பெயருக்கு என்ன பொருள்? பழைய நூல்களில் கஜுராகோவிற்கு ஸ்ரீ கருஜி ஹிருவாஹா என்னும் பெயர் காணப்படுகிறது. சந்தேல மன்னர்கள் ஆட்சியின் போது இந்நகரின் வாயிலை பொன்னால் செய்யப்பட்ட இரண்டு பேரீச்சை மரங்கள் அழகு செய்தனவாம். இந்தியில் பேரீச்சைக்கு கஜூர் என்று பொருள். நகரின் வாயிலில் பொன் பேரீச்சை மரங்கள் இருந்ததால் கஜுராகோ என்று பெயர் வந்திருக்கலாம் என்பர். இப்பகுதியில் பேரீச்சை மரங்கள் நிறைந்திருந்தது. அதன் விளைவால் கஜூர்பூர் வாஹாக் என்னும் பெயர் ஏற்பட்டு பின்பு மருவி கஜுராகோ என ஆகியிருக்கலாம் என்று கூறுவோரும் உண்டு.
கஜேஸ்வரி அம்மன் ஆலயம் முதன் முதலில் இங்கு கட்டப்பட்டதால் கஜுராகோ என்னும் பெயர் பெற்றது என்றும் கூறுவர். பெயருக்கு காரணம் எதுவாயினும் பெயர் பெற்ற கலைப்படைப்புகளை கொண்டு இன்று ஒரு சிற்றூர் போல தோற்றம் அளிக்கும் கஜுராகோ சந்தேல மன்னர்கள் ஆட்சி செலுத்திய போது 10 சதுர மைல் பரப்பு கொண்ட நகரமாக விளங்கியது. காலத்தின் கடுந்தாக்குதலாலும் படையெடுத்து வந்த புறச்சமயத்தினரின் இடிப்புகளாலும் சிதைந்து பல கோவில்கள் மறைந்து போய்விட்டன. என்றாலும் எஞ்சியுள்ள எழிற்படைப்புகள் இன்றும் நாம் காண கொடுத்து வைத்திருக்கிறோம். நமது பண்டைய நாகரிகம், கலைகள் ஆகியவற்றின் நினைவுச் சின்னங்கள் இவை. காமதேவனின் கலாரசனையை நாம் கண்டு ரசிக்க காமதேவன் விட்டு வைத்திருப்பது கண்டு நாம் உண்மையில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம் நாடு விடுதலை அடைந்த பின்னர் கஜுராகோ கோவில்களில் இடிந்த பகுதிகளை செம்மை செய்து, வீழ்ந்து கிடந்தவற்றை பொருத்தி தூய்மை செய்து பாதுகாத்து வருகிறது தொல்லியல் துறை. நன்றி, வணக்கம்.